டிஎன்பிஎஸ்சி பொதுத்தமிழ் 6ஆம் வகுப்பிலிருந்து மிக முக்கியமான 100 வினாக்கள். பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதிதாசனின் சிறப்பு பெயர்கள் புரட்சிக்கவி, பாவேந்தர். பாரதிதாசன் தமிழுக்கு இட்ட பெயர்கள் அமுது, நிலவு, மணம். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். பெருஞ்சித்திரனாரின் சிறப்பு பெயர் பாவலரேறு. பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்கள் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக்கொத்து, நூறாசிரியம். பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று பாடியவர் பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள் மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும் என்று பாடியவர் அறிவுமதி. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்திய நூல் தொல்காப்பியம். நெடுவெல்லூசி நெடுவசி பரந்தவடு இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் பதிற்றுப்பத்து. கடல் நீர் முகந்த கமஞ்சூழ் எள்ளி இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் கார் 40. நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு 2 மாத்திரை. மெய் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. ஆயுத எழுத்தை ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தின் சிறப்பு பெயர்கள் முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம். இரட்டை காப்பியங்கள் எவை? சிலப்பதிகாரம், மணிமேகலை. கழுத்தில் சூடுவது தார். பாரதியாரின் இயற்பெயர் என்ன? சுப்பிரமணியன். சுப்பிரமணியனுக்கு பாரதி என்னும் பட்டத்தை வழங்கியவர் எட்டயபுர மன்னர். பறவைகள் இடம்பெயர்தலை குறிப்பது வலசை போதல். வலசையின் போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள்: தலையில் சிறகு வளர்தல், இறகுகளின் நிறம் மாறுதல், உடலில் கற்றையாக முடி வளர்தல். உலகிலேயே நெடுந்தொலைவு 22,000 கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவை இனம் ஆர்டிக் ஆலா. பறவை பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி.
உலக சிட்டுக்குருவிகள் நாள் மார்ச் 20. பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் சத்திமுத்த புலவர். இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. 1954ஆம் ஆண்டு நோபல் பரிசு பெற்ற கிழவனும் கடலும் என்ற ஆங்கில புதினத்தின் ஆசிரியர் எர்னஸ்ட் ஹெமிங்வே. சார்பெழுத்துகள் எத்தனை வகைப்படும்? 10 வகைப்படும். ஆயுத எழுத்தின் வேறு பெயர் முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அஃகேனம். அறிவியல் ஆத்திச்சூடி என்னும் நூலின் ஆசிரியர் நெல்லை சு முத்து. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் நெல்லை சு முத்து. வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என்று பாடியவர் பாரதியார். சோபியா என்னும் ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு சவுதி அரேபியா. கேரி கேஸ்பரோவ் என்ற உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினியின் பெயர் டீப் ப்ளூ. ரோபோ என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் காரல் கபக் என்ற செக் நாட்டு நாடக ஆசிரியர். Sir C V Raman விளைவை கண்டுபிடிக்கப்பட்ட நாள் 1928 பிப்ரவரி 28. ரோபோ என்னும் சொல்லின் பொருள் அடிமை. மூதுரை என்னும் நூலின் ஆசிரியர் ஔவையார். ஔவையார் இயற்றிய நூல்கள் கொன்றைவேந்தன், நல்வழி. மக்கள் கவிஞர் என்று பாராட்டப்படுபவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். காமராசரின் சிறப்பு பெயர்கள் பெருந்தலைவர், கருப்பு காந்தி, படிக்காத மேதை, ஏழை பங்காளன், கர்ம வீரர், தலைவர்களை உருவாக்குபவர். கல்வி கண் திறந்தவர் என்று காமராசரை பாராட்டியவர் யார்? தந்தை பெரியார். காமராசருக்கு நடுவண் அரசு பாரத ரத்னா விருது வழங்கிய ஆண்டு 1976. கன்னியாகுமரியில் காமராசருக்கு மணிமண்டபம் 2/10/2000 ஆண்டு அமைக்கப்பட்டது. காமராசரின் பிறந்த நாளான ஜூலை 15 எந்த நாளாக கொண்டாடப்படுகின்றது? கல்வி வளர்ச்சி நாள். ஆசியா கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் அமைந்துள்ள நாடு சீனா. இந்திய நூலகவியலின் தந்தை ரா. அரங்கநாதன். ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் அமைந்துள்ள இடம் தமிழ்நாடு. சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது டாக்டர் ச. ரா. அரங்கநாதன் விருது. ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். ஆசாரக்கோவை என்பதன் பொருள் நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. முத்தேன் விருத்தி எழுதுக. கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன். பழையன கழிதலும் புதியன புகுதலும் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் நன்னூல் நூற்பா. அறுவடை திருநாளை மகர சங்கராந்தி என்ற பெயரில் கொண்டாடப்படும் மாநிலங்கள் ஆந்திரம், கர்நாடகம், மராட்டியம், உத்தரப்பிரதேசம்.
அறுவடை திருநாளை லோரி என்ற பெயரில் கொண்டாடும் மாநிலம் பஞ்சாப். உத்தராயன் என்ற பெயரில் அறுவடை திருநாளை கொண்டாடும் மாநிலம் குஜராத், ராஜஸ்தான். மற்போரில் சிறந்தவன் என்பதால் மாமல்லன் என்னும் சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? நரசிம்மவர்மன். சிற்பக்கலை வடிவமைப்புகள் 4 வகைப்படும். முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. முடியரசன் இயற்றிய நூல்கள் பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, புதியதொரு விதி செய்வோம். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர் துரைராசு என்கிற முடியரசன். தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். தாராபாரதியின் அடைமொழி பெயர் கவிஞாயிறு. தாராபாரதி இயற்றிய நூல்கள் புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். கலைக்கூடமாக காட்சி தருவது சிற்பக்கூடம். காந்தியடிகள் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் மதுரை. காந்தியடிகள் யாருடைய அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பினார்? உ.வே. சாமிநாதர். வேலுநாச்சியாரின் தந்தை ராமநாதபுர மன்னர் செல்லமுத்து. வேலுநாச்சியாரின் கணவர் சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதர். முத்துவடுகநாதர் கொலை செய்யப்பட்ட இடம் காளையார் கோவில். வேலுநாச்சியாரின் அமைச்சர் தாண்டவராயர். வேலுநாச்சியாரின் தளபதிகள் பெரிய மருது, சின்ன மருது. வேலுநாச்சியார் உருது மொழியில் உரையாடி உதவி கேட்ட மன்னர் ஐதர் அலி. வேலுநாச்சியாரின் பெண்கள் படைப்பிரிவிற்கு தலைமையேற்று ஆங்கிலேயரின் ஆயுத கிடங்கை அழித்தவர் குயிலி. ஆங்கிலேயரிடம் நாச்சியாரை காட்டிக் கொடுக்க மறுத்ததால் ஆங்கிலேயரால் கொலை செய்யப்பட்ட பெண் உடையாள். இலக்கண அடிப்படையில் சொற்கள் 4 வகைப்படும். அவை பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பராபரக்கண்ணி என்னும் நூலின் ஆசிரியர் தாயுமானவர். தமிழ் மொழியின் உபநிடதம் என்று போற்றப்படும் நூல் தாயுமானவர் பாடல்கள். கண்ணி என்பது 2 அடிகளில் பாடப்படும் பாடல். கலீல் கிப்ரான் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? லெபனான். கவிஞர் புவியரசு மொழிபெயர்த்த நூல் தீர்க்கதரிசி. மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை அழைத்துச் சென்ற தீவு மணிப்பல்லவ தீவு. மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண் ஆதிரை. ஆசிய ஜோதி என்னும் நூலை எழுதியவர் கவிமணி தேசிக விநாயகனார். கைலாஷ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் குழந்தைகளை பாதுகாப்போம். அணி என்பதன் பொருள் அழகு. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் வள்ளலார். அன்னை தெரேசாவிற்கு கிடைத்த பரிசு அமைதிக்கான நோபல் பரிசு. புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதி. பெயர்ச்சொல் 6 வகைப்படும். அவை பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர்.
ஆசிய ஜோதி ஆங்கில மொழியில் எட்வர்ட் அர்னால்டு என்பவர் எழுதிய லைட் ஆஃப் ஏசியா என்ற நூலை தழுவி எழுதப்பட்டது. பறவை என்பது எந்த வகை பெயர்ச்சொல்? காரண பொதுப்பெயர். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்று கூறியவர் அன்னை தெரேசா. குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனிதத்தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண்கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கூறியவர் கைலாஷ் சத்யார்த்தி. வடலூரில் சத்திய தர்மசாலையை நிறுவியவர் வள்ளலார்.